கிராமத்தின் மையத்தில் மிக பழமையான வேப்பமரம் உயர்ந்து நின்றது. அதன் வயதை கிராமத்தின் மூத்தோரும் சொல்ல முடியவில்லை. தலைமுறைகள் கடந்தும் வேரூன்றிக் கொண்டு மேகங்களைத் தொட்டபடி அது வளர்ந்தது. மக்கள் அதை அன்போடு வானத்தை தொடும் மரம் என அழைத்தனர். குழந்தைகள் அதன் அடியில் விளையாடினர். பெரியவர்கள் சோர்வை மறந்து அதன் நிழலில் அமர்ந்தனர். பறவைகள் கூடு கட்டி இனிமையாக குரலிட்டதால் அந்த மரம் உயிரின் தாயகமாக கிராமம் முழுதும் மதிக்கப்பட்டது. ஒரு நாள் கருமேகங்கள் சூழ்ந்து புயல் அடித்தது. கடும் காற்று வீசியது. மழை முத்துக்களாய் பொழிந்தது. வானம் பிளந்து மின்னல் விழ அந்த மின்னல் மரத்தின் உச்சியை தாக்கியது. அதனால் கிளைகள் முறிந்து தரையில் சிதறின. மக்கள் துயரத்தில் மூழ்கினர். இனி இந்த மரம் வாழாது என்றார்கள். ஆனால் சில வாரங்களில் அற்புதம் நடந்தது. முறிந்த இடங்களில் பசுமையான தளிர்கள் முளைத்தன. மெதுவாக புதிய கிளைகள் பரவி வளர்ந்தன. மரம் உயிர்ப்புடன் மீண்டும் எழுந்தது. ஒரு வருடம் கழித்து வேப்ப மரம் மீண்டும் தன் உயரத்தை அடைந்தது. பழையதை விட அடர்த்தியாக பசுமையாக பரவியது. கிளைகள் குலுங்கி பூத்தன. அதன் அடியில் கிராம மக்கள் கூடி மகிழ்ந்தனர். பறவைகளும் கூடு கட்டின. வயதானவர் ஒருவர், இம்மரம் நமக்கு ஒரு பாடம் கற்றுத் தருகிறது. துன்பங்கள் வந்தாலும் நாம் தளராமல் போராடினால் வெற்றி நிச்சயம் என்றார். அந்த வேப்ப மரம் இனி கிராமத்தின் பெருமையோடு மட்டுமல்ல, பொறுமையும் உறுதியும் சொல்லும் வாழும் பாடமாகத் திகழ்ந்தது.